சூப்பரான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. ஏய் என்னால் வெளியிலலாம் தூங்கலாம் முடியாது சரியா, எனக்கு கொஞ்சம் தொந்தரவாக இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன இவன் உள்ளே உட்காந்து தூங்கினானா சரி வராதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம கருணா நல்லாவே வந்து கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்காப்புல. இதை பார்த்த உடனே இது சரி வராதுன்னு சொல்லிட்டு குட்டி குட்டி கல்லெல்லாம் எடுத்து கருணாவை மேலே தூக்கி போட்டு எழுப்புறாங்க. என்னடி ஆச்சு, ஏன்டி இப்படி தூங்கிட்டு இருக்கிறப்ப வந்து எழுப்புற? நீ மட்டும் தூங்கினா போதுமா, இது சத்தம் வந்துக்கிட்டு இருக்கு, நான்லாம் வந்து தூங்கலாம் முடியல, அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்? கொரட்டை விட்றத கம்மியாக விடு, இல்லாட்டி திருப்பியும் வந்து எழுப்பி விட்டுருவேன். ஐயோ ராமா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கருணா வாசலில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. திவாகர் இது எல்லாத்தையும் செமையாக வந்து கோவப்பட்டுக்கிட்டே இருக்காரு. என்னடா அது, அங்கே அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்க ஒன்றும் புரியலையே, சண்டை போட்டால் சரி சமாதானம் ஆகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கருணா இந்துக்காக பேச ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. கிருபா வந்து கேஷுவலாக வராங்க. என்னடா என்ன நடக்குது, அங்கே யாரும் இருக்கிற மாதிரியே தெரில. ஆமாண்ணே, இவ்வளோ நேரம் வெளியில தானே தூங்கிட்டு இருந்தான், அந்த அளவு ராசி ஆகிட்டாங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, வெளியில் அவனால் தூங்க முடியல, விரட்டிக்கிட்டே இருந்தான், சரி உள்ளே போய் தூங்கலான்னு தூங்குறான், அவ்வளோதானே. இந்து வந்த மொத நாளே நிம்மதியாக தூங்கலாமாடா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, சரிண்ணே இப்போ தானே சந்தோஷமாக இருக்குது, நீ ஏதாவது சொல்லுவேன் தான் நான் எதுவும் பண்ணாமல் உட்காந்துக்கிட்டு இருந்தேன், நான் வந்து சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவளை நிம்மதியாக வந்து இருக்கவே விடக்கூடாது, அவள் நமக்கு எந்த அளவுக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணியிருக்கா, சும்மா விட்டுறலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல கிருபா சொல்லிட்டு அவங்க மட்டும் மாடிக்கு போகிறப்ப அவங்க பொண்ணு சித்ரா வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அக்கா நீங்கள் சொன்னது தான்க்கா உண்மை, நிச்சயம் நான் வேற லெவலில் வந்து ஜெயிச்சிருவேன், எனக்கு அந்த நம்பிக்கை கொடுத்தது தன்னம்பிக்கை கொடுத்தது எல்லாம் நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் என்னடா இது நம்ம பொண்ணோட வாய்ஸ் கேட்குதுன்னு சொல்லிட்டு கிருபா கேஷுவலாக வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா அவங்க பொண்ணு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அக்கா நான் மிகப்பெரிய அதிகாரியே ஆவேன், இதை யாராலையும் தடுக்க முடியாது, நான் இந்த வீட்டோட கௌரவத்தை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்ல சொல்ல செமையாக வந்து கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்க கிருபா. இப்போன்னு பார்த்து பொண்ணை எழுப்பக்கூடாது, அவள் இந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்கானா இது எல்லாத்துக்கும் காரணம் இந்துமதி தான், அவளை சும்மா விடக்கூடாது, நான் கூட என்னமோ ஏதோன்னு நினச்சேன், நம்ம பொண்ணு மனசுக்குள்ளேயே இந்த அளவுக்கு இந்துமதி இடம் பிடிச்சிருக்காளா அப்படின்னு சொல்கிறப்ப சுகுணாவை வந்து கூப்பிடுறாங்க. என்னடி நடக்குது, காலையில் என்ன நடந்துச்சு, எதுக்காக நம்ம பொண்ணை வந்து கண்டிச்ச, எனக்கு தெரிஞ்சே ஆகணும், எல்லாத்துக்கும் காரணம் இந்துமதி தானே. எப்படிங்க எப்படிங்க கண்டுபிடிச்சிங்க, புருஷங்கிட்டேயே பொய் சொல்கிற அளவு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி சுகுணா அம்மாட்ட வந்து கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே இல்லைங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்லை, நீங்கள் தெரிஞ்சால் கோவப்படுவீங்கிற ஒரே காரணத்துக்காக தான், நான் எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும் தெரியுமா தெரியாதா? ஏங்க நீங்கள் கோடு கிழிச்சிங்கன்னா அதை கூட தாண்டாமல் அதுக்கேற்ற மாதிரி தானேங்க நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். நீ இருக்க, ஆனால் நம்ம பொண்ணு அப்படி நம்ம பேச்சை வந்து கேட்குறது இல்லையே, புதுசு புதுசாக ஆளுங்களை வந்து பார்த்து தேவையில்லாத ஆசையெல்லாம் வந்து வளர்த்துக்கிறா, அதுவும் நம்ம குடும்பத்துக்கு வந்து செட் ஆகுமாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அவளோட வேலை என்ன? நிம்மதியாக சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு வெளியில் போகணும், என்னென்னமோ வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறா, இதெல்லாம் நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கத்துறாங்க. நம்ம பொண்ணு முணங்குற சத்தம் எனக்கு கேட்கக்கூடாது, பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது அந்த பொண்ணு ஆசைப்பட்டதை கனவுல கூட பேசக்கூடாதுங்கிற அளவுக்கு இவர் வந்து படாப்படுத்துறாரே அப்படின்னு சொல்லி சுகுணா அம்மா வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னென்ன ரொம்ப கோவமாக இருக்கீங்க? ஆமாண்டா, நம்மளை நிம்மதி இல்லாமல் ஆக்கிட்டாடா அந்த இந்து. என்னென்ன சொல்கிறீங்க? அவன் நிம்மதியை வந்து போக வைக்கலாம் தானே இப்போ நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். இல்லைடா தம்பி, நம்ம வேறு லெவலில் வந்து ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும். அங்கே கர்ணாவும் இருக்கான்லண்ணே, என்னென்ன பண்ணலாம் சொல்லு. கர்ணா என்னதான் இருந்தாலும் நம்ம பையன், ஆனால் புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கால்ல, நம்ம வீட்டையே வந்து மாத்திருவா போல இருக்கே. என்னென்ன சொல்கிற? அவள் இந்த காம்பவுண்டுக்கு வெளியே இருக்கிற வரைக்குமே நம்ம பொண்ணுக்கு இந்த அளவு நம்பிக்கை கொடுத்துருக்கானா, இப்போ காம்பவுண்டுக்குள்ளே வந்துட்டா, நம்ம பொண்ணை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்னு ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பா. நிச்சயம் அந்த ஒரு ஆசை எண்ணம் எதுவுமே வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க கிருபா. அந்த இடத்துல என்னென்ன பண்ணலாம், சித்ராவுக்கு என்னென்ன தெரியும், அதனால தான் அமைதியாக நானும் இங்கே வந்துட்டேன். சித்ராவுக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனால் இப்போ நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு மட்டும் தெள்ள தெளிவாக இருக்கேங்கிற மாதிரி செமையாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கிருபா. என்னென்ன பண்ணலாம், ஒரு ஆளை கூப்பிடு அப்படின்னு சொன்னோன்னே ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. டேய் அண்ணன் வர சொல்லியிருக்காங்க, கூட வரப்ப ஸ்பெஷலாக எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அங்கே இருக்கிறவங்களாம் வந்து பேசுகிறாங்க. ஏய் கிருபா அண்ணன் வந்து கால் பண்ணியிருக்காங்கடா, நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிறது எங்கடா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு அங்கேருந்து வந்து எடுக்கிறாங்க. வாங்க நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு டப்பாவில் கூட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் திவாகர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னது அண்ணன் சொல்லி இவ்வளோ நேரம் ஆச்சு, எங்கடா இருக்கீங்க, நேரமாகிட்டே இருக்குடா, விடிஞ்சதுக்கப்புறம் தான் வருவீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை நாங்கள் வந்துட்டோன்னே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வராங்க. அந்த இடத்துல அண்ணா நீங்கள் பார்க்குறீங்களா, ஏன்டா என்ன வந்து பார்க்குறீங்களான்னு சொல்லி பயமுறுத்துறியா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு சொன்னோன்னே அவர் நாலு அடி தள்ளி போய் நிற்கிறாப்புல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அண்ணா எங்கண்ணே, யாரண்ணே பார்க்கணும் சொல்லுங்கண்ணே, அப்படியே வந்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இங்கே தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏ தம்பி போப்பா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து நினைச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்கு அந்த இடத்துல. என்னடா கரெக்டாக போயிடுமா, அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து போயிடுவானே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கிருபா நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம இந்துமதியும் வந்து தூங்க முடியாமல் அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க யதார்த்தமாக ஏதோ ஒரு பொருளை வந்து தட்டி விட்ட சவுண்டு கேட்ட உடனே டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. என்னது இவன் நல்லா அசந்து தூங்குறான், என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கருணாக்கு பக்கத்தில் வந்து நிற்கிற மாதிரி தெரியுது. உடனே இப்போ இவனை காப்பாற்றி வேற ஆகணுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப குச்சி வச்சு எழுப்புறாங்க அந்த இடத்துல நம்ம கருணாவை. இவளுக்கு வேற வேலை இல்லை, என்னடி ஆச்சு உன்னோட பெரிய தொந்தரவாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, டேய் அங்கே காலுக்கு கீழே பாடுறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, காலுக்கு கீழே என்ன நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு கருணா பார்த்த உடனே ஏஞ்சிடுறாங்க அந்த இடத்துல. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்ல அந்த சீன்லாம், என்ன இவன் மாட்டுக்கு எந்திரிக்கிறான் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப, பாத்துரா கொஞ்சமாக ஜாக்கிரதையாக இரு, ஜாக்கிரதையாலாம் நான் இருந்துப்பேன் எந்த பிரச்சனையும் இல்லைன்னொன்னே லைட்டு போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா நடக்குது அங்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கருணாவும் திவாகரும் பேசும்போது, அண்ணன் பார்த்துருப்பாங்கண்ணே அதனால தான் பாட்டமாக இருக்காங்க, இனிமேட்டு அவங்க தூங்குவாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். சரிடா தம்பி, நம்ம இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, நம்ம மாடிக்கு போகலாம், என்ன ஏதுங்கிறத அப்புறமேட்டு பாருங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மட்டும் இங்கே இருந்து பார்க்குறேன்னு சொன்னோன்னே கிருபா மட்டும் தூங்குறதுக்காக வந்து போகிறாங்க. கருணா வந்து அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க. இந்துமதி போகாத போகாதன்னு சொல்கிறப்ப, அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் நைட்டு ஃபுல்லாக இங்கேயே நின்றுக்கிட்டே இருக்க வேண்டியதான், நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாதுன்னு சொல்கிறப்ப கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. பார்த்து ஜாக்கிரதை அப்படின்னு இந்துமதி சொல்கிறப்ப அன்பு பாசம் வந்து எல்லாமே நம்ம கருணாக்கு முத முதலாக வந்து கிடைக்கிது. எனக்காக யாரும் இந்த மாதிரி சொன்னதே இல்லையே, இந்த ஃபீலிங் ரொம்ப பிடிச்சிருக்கே, ஒருவேளை கல்யாணம் பண்ணதும் நல்லதாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே டக்குன்னு அந்த இடத்துல பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு நான் வெளியில் போய் விட்டுட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே விட்டுட்டு வந்துடுறாங்க. உடனே அந்த இடத்துல என்னெல்லாம் இப்படியெல்லாம் நடந்திருக்கு, எனக்கு இனிமேட்டு நிம்மதியாக தூங்க முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, நான் வேணால் தூங்காமல் இருக்கேன், நீ தூங்கு, உனக்கு இந்த இடம் புது இடம் தானே, அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க தான் செய்யும், நீ தூங்குமா நான் முழிச்சிருக்கேன்னு சொன்னோன்னே, டேய் ஜாக்கிரதையாக இருடா, முழிச்சிக்கிட்டே இரு, ஏன்னா திருப்பியும் வந்து இது மாதிரி வந்துருச்சுன்னா சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே, இது மாதிரிலாம் இந்த நேரம் வரைக்கும் வந்ததே இல்லையே, என்னவா இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கருணா சுற்றி சுற்றி வந்து பார்க்குறப்ப திவாகர் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. என்னடா இவன் இப்படியெல்லாம் கண்டுபிடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க திவாகர்.